மாணவர்களே, நம்ம இந்த வீடியோவில் பொறுப்புகள் அப்படின்னா என்ன, சொத்துகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பொறுப்புகள் அப்படின்னா என்னன்னா, நாம் யார் யாருக்கு பணம் தர வேண்டி இருக்குதோ, அதாவது நமக்கு பணமோ சரக்கோ யார் யாரெல்லாம் கடனாக கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த தொகையை நாம் திருப்பி கொடுக்கணும். அதாவது நமக்கு பணமோ அல்லது சரக்கோ கொடுத்தவங்களுக்கு நாம் யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்க வேண்டி இருக்கிறதோ அவைகளெல்லாம் பொறுப்புகளில் வரும். இப்போ பொறுப்புகள்ல அந்த மாதிரி என்ன வருது பாருங்க. கடன் ஈந்தோர்னு சொன்னாலும் அதுதான், பற்பல கடன் ஈந்தோர் அப்படின்னு சொன்னாலும் அதுதான். வங்கியில் வாங்கின கடன், சாதாரணமாக மற்றவங்க கிட்ட வாங்கின கடனோ அல்லது வங்கி கடனோ. வங்கி மேல்வரை பற்று அப்படின்னா வங்கிக்கு நான் கொடுக்க வேண்டிய காசு. அந்த வங்கி மேல்வரை பற்ற எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, வங்கி அப்படின்னு மட்டும் போட்டு பிராக்கெட்ல வான்னு கொடுக்கலாம், அல்லது வங்கி இருப்பு அப்படின்னு போட்டு பிராக்கெட்ல வான்னு கொடுக்கலாம். வங்கி மேல்வரை பற்றுனாலும் வங்கி போட்டு பிராக்கெட்ல வான்னு கொடுத்திருந்தாலும் வரவுன்னு கொடுத்திருந்தாலும் வங்கி இருப்பு பிராக்கெட்ல வரவுன்னு கொடுத்திருந்தாலும் அது வங்கி மேல்வரை பற்றை குறிக்கும். வங்கி மேல்வரை பற்று என்பது ஒரு பொறுப்பு. அடுத்தது கொடுபட வேண்டிய செலவுகள். கொடுபட வேண்டிய செலவுகள் அனைத்தும் பொறுப்புகளில் தான் வரும். கொடுபட வேண்டிய கூலி, கொடுபட வேண்டிய வாடகை அப்படியெல்லாம் இருக்கிறது. அடுத்தது செலுத்துவதற்குரிய மாற்று சீட்டு. நான் ஒருத்தர்கிட்ட போய் சரக்கு வாங்கிக்கிட்டு அதுக்கு காசு கொடுக்காம மாற்றுச்சீட்டு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்தேன்னா நான் ரொக்கம் செலுத்துவதற்கு பதிலாக மாற்றுச்சீட்டு கொடுத்துருக்கிறேன்னு அர்த்தம். அப்போது செலுத்துவதற்குரிய மாற்று சீட்டு அப்படின்றது பொறுப்பு. அடுத்தது சொத்துகள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். எனக்கு யார் யாரெல்லாம் பணம் தரணுமோ அல்லது எதை எதையெல்லாம் வித்தா காசு கிடைக்குதோ அவைகள் அனைத்தும் சொத்துகளாக இருக்கும். எனக்கு யார் யார் பணம் தர வேண்டுமோ அவர்களெல்லாம் என்னுடைய கடனாளிகள் அல்லது பற்பல கடனாளிகள் அப்படின்றத சொத்துல தான் இருக்கும். என்னிடம் உள்ள ரொக்கம் அல்லது கை ரொக்கம், ரொக்கம் என்று இருந்தாலும் சரி, கை ரொக்கம் என்று இருந்தாலும் சரி, வெறுமனே ரொக்கம் என்று இருந்தாலும் சரி, கையிருப்பு என்று இருந்தாலும் சரி, அவை சொத்து. வங்கி ரொக்கம், வங்கியில் இருக்கின்ற காசு, அல்லது வங்கி ரொக்கம் என்று போ எழுதிட்டு பிராக்கெட்ல பா பற்று என்று கொடுத்திருந்தாலும் அதுவும் சொத்து. வெறும் வங்கி என்று எழுதி பிராக்கெட்டில் பா என்று கொடுத்திருந்தாலும் அதுவும் சொத்து. வங்கி ரொக்கம், வங்கி, வங்கி இருப்பு, கை ரொக்கம், ரொக்கம் என்று இருக்கக்கூடிய அனைத்துமே சொத்துகள். முன்கூட்டி செலுத்திய செலவுகள்.
முன்கூட்டி செலுத்திய செலவுகள் அனைத்தும் சொத்தைத்தான் குறிக்கும். முன்கூட்டி செலுத்திய காப்பீட்டு முனைமம், முன்கூட்டி செலுத்திய மின்சார கட்டணம் போன்றவைகள் எல்லாம் சொத்துக்களை குறிக்கும். நிலை சொத்துகள். நிலை சொத்துகள் அப்படின்னா என்னுடைய அலுவலகத்தில் இருக்கிற கம்ப்யூட்டர், டேபிள், சேரு, இயந்திரங்கள் அல்லது கட்டிடங்கள், இவைகள் எல்லாம் நிலை சொத்துகள். அந்த சொத்து விற்றா காசு கிடைக்கும், எனவே அது சொத்து. சரக்கிருப்பு, சரக்கு விற்றா காசு கிடைக்குது, சரக்கு இருப்பு என்பதும் ஒரு சொத்து. இப்பொழுது நாம் பொறுப்புகள் அப்படின்னா என்ன, சொத்துகள் அப்படின்னா என்ன, பொறுப்புகளில் என்னென்ன வரும், சொத்துக்களில் என்னென்ன வரும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறோம். இதுக்கு அடுத்து நாம் நிலை அறிக்கை அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அந்த நிலை அறிக்கைக்கு வேறு பெயர் பொறுப்புகள் சொத்துகள் அறிக்கை என்றும் பெயர்.